கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
என் அஞ்சலிக்கு மட்டும் எதுக்குமா இப்படி எல்லாம் நடக்குது? அவ யாருக்கு என்ன துரோகம் பண்ணாம்மா? எனக்கு பயமா இருக்குதும்மா. அஞ்சலிக்கு எதுவும் ஆகாதுல்லம்மா? அம்மா, ஏதாவது சொல்லுங்கம்மா, எனக்கு பயமா இருக்குதும்மா.
ஒன்றும் ஆகாது மக்களே, நீ இப்படி அழாத.
அஞ்சலிக்கு ஒன்றும் ஆகாதுடா. அண்ணே, அவ என்ன மறந்தாலும் பிரச்சனை இல்லை அண்ணே. என் அஞ்சலி உயிருக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாது அண்ணே. மச்சான் அழாதடா, தங்கச்சிக்கு எதுவும் ஆகாது. மச்சான் அழாதடா, ஒன்றும் ஆகாது. ஏற்கனவே அவளுக்கு தலையில அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் அதே இடத்துல தாண்டா பட்டிருக்குது. ஐயோ, என் அஞ்சலி யாருக்கு என்ன துரோகம் பண்ணா? நீ வருத்தப்படுற மாதிரி எதுவுமே நடக்காத மச்சான், அழாதடா. முடியலடா என்னால. ஒரு பொண்ணு அவ வாழ்க்கையில இப்படி எல்லாமாடா கஷ்டம் அனுபவிக்கணும்?
அழாத மோனே இப்படி.
எனக்கு மட்டும் ஏன் இந்த விஷயம் நார்மலா நடந்த மாதிரி தோணல? தங்கச்சி இறங்கும்போது அதே வழியா தான் இறங்கியிருக்கா. ஆனா அப்போ அவளுக்கு எதுவுமே ஆகல. ஆனா படிக்கட்டு ஏறும்போது மட்டும் எப்படி வழுக்கி கீழே விழுந்தா? தண்ணியோ எண்ணெயோ கிடந்திருந்தா மேல இருந்து இறங்கும் போதுல அவ கீழே விழுந்திருக்கணும். அது எப்படி ஏறும்போது கீழே விழுந்தா? ஏதோ நடக்குது, யாரோ ஏதோ பண்றாங்கன்னு மட்டும் எனக்கு புரியுது. இந்த சூர்யா எங்க போனா? இன்னுமே காணல. அஞ்சலியை பத்தி எதுவுமே அவன் சொல்லலையே. தம்பி, அவன் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கான்லடா, ஒன்றும் ஆகாதுடா.
மக்களே, என்னால் எதுவுமே பேச முடியலம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் அதில் உட்காந்துருக்கோம். அத்தை, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதுங்க அத்தை, ஒன்றும் ஆகாது. அதில் போய் உட்காந்துருங்க. காஃபி எதுவும் வாங்கிட்டு வரவா? வேண்டாம் மக்களே, நாங்கள் ரெண்டு பேரும் அதில் போய் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒன்றுமே ஆகாது நம்ம அஞ்சலிக்கு. ஏன் என்னோட அஞ்சலியோட வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஒரு ஃப்ரெண்டாக உன்னை எப்படி என்னால் பார்க்கவே முடியலை அஞ்சலி.
ரித்தி,
முடியலடா என்னால்.
நம்ம பெருசா பயப்படுற மாதிரி அஞ்சலிக்கு எதுவுமே இல்லை ரித்திமா, நீ அதனால வருத்தப்படாத.
ஆனாலும் அவள் தலையில் அடிபட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிறது என்னால் பார்க்க முடியல சூர்யா. இன்னைக்கு அவள் என் மாம்சு ப்ரப்போஸ் பண்ணி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணதை நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அதுக்குள்ளாடி பாரு, அதுவும் அவள் பர்த்டே அன்னைக்கு பார்த்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கா. என்னால் அதை தாங்கவே முடியலை சூர்யா.
ரித்திமா, நீ இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதடா. நீ இப்படி ஃபீல் பண்றது என்னால பார்க்க முடியல ரித்தி.
மச்சான் மச்சான் அஞ்சலிக்கு எதுவும் ஆகலைல? மச்சான் நீ முத அழுறதை நிறுத்துடா, அஞ்சலிக்கு எதுவுமே இல்லை. டே நீ உண்மையை தான் சொல்றியா இல்லை என்ன சமாதானப்படுத்துறதுக்கு பொய் சொல்றியாடா? மச்சான் நான் உண்மையை தான் சொல்றேன். அவளுக்கு அந்த சைடு தலையில தான் இதுக்கு முன்னால் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். இப்போ அடிபட்டிருக்கு இந்த சைடு தலையில தான். ஒரு 7 தையல் மட்டும் போட்டிருக்கோம், வேற எந்த பிரச்சனையும் அவளுக்கு இல்லை. டேய் அப்போ ஏன்டா அவளுக்கு அவ்வளோ ரத்தம் வந்தது? அவளை தூக்கிட்டு வந்தனால என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ரத்தம்டா, என் சட்டையெல்லாம் ரத்தத்தாலே முங்கிட்டு. தலையில படிக்கட்டு வெட்டினால தாண்டா அவ்வளோ ரத்தம் வந்திருக்குது. தையல் போட்டிருக்கோம்ல, ஒன்றும் ஆகாது. மச்சான் உண்மையாக தான் சொல்றியா? ஆமாடா, ஸ்கேன் ரிப்போர்ட் இப்போதான் பார்த்துட்டு வரேன். ஸ்கேன் ரிப்போர்ட்ல தெளிவாக இருக்குடா. அவளுக்கு ஏற்கனவே பட்டிருக்க சைடு லெஃப்ட் சைடு, இப்போ அடிபட்டிருக்குது ரைட் சைடு தான். அதுவும் லெஃப்ட் சைடில் கீழே தான் அடிபட்டிருக்குது இதுக்கு முன்னால். அந்த இடத்துல தான் நம்ம மேஜராக ஒரு ஆப்ரேஷனும் பண்ணியிருக்கோம். அதுக்கும் இதுக்கும் எந்த பாதிப்புமே இல்லை. மச்சான் அப்பா அவளுக்கு என்ன ஞாபகம் இருக்கும்ல? அது மட்டும் என்னால் ஷுவராக சொல்ல முடியாதுடா, அஞ்சலி கண் விழிச்சாதான் தெரியும். என்னடா சொல்ற? ஆமாடா, ஸ்கேன் ரிப்போர்ட் படி அவளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அவள் விழுந்த அதிர்ச்சிலையும் பயத்துலையும் மேபி அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருக்கலாம். அதனால அவள் கண் முழிச்சதுக்கு அப்புறமா தான் எதுவும் நம்ம ஷுவராக சொல்ல முடியும். அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருந்தா அவ இப்போ நடந்ததெல்லாம் மறந்துருப்பாளாடா? மச்சான் நீ இந்த மாதிரி அழாதடா, எதனால அவள் கண் முழிச்சதுக்கு அப்புறமா தான்டா சொல்ல முடியும். சரிடா, நான் அழையில, என் அஞ்சலிக்கு எதுவும் ஆகலைல்ல, அதுவே எனக்கு போதும். மச்சான் அஞ்சலி எப்போண்டா கண் முழிப்பா? விழுந்த பயத்திலே அவன் மயங்கிட்டாடா. இப்போ தையல் போடுறதுக்காக நாங்கள் ஒரு மயக்க ஊசி போட்டிருக்கோம். எப்படி எழும்புறதுக்கு 5 ஹவர்ஸ் ஆகும். ஓகேடா. டேய் மச்சான் நீ இப்படி அழுதுட்டே நிற்காத, கொஞ்ச நேரம் அதில் உட்காருடா. சரிடா. அஞ்சலி வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா? இல்லைடா, இன்னும் சொல்லலை. இப்போ ஃபோன் பண்ணோன்னா ரொம்ப பயந்துருவாங்க. அதான் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லிக்கலான்னு விட்டுட்டோம். ஆ அதான் நல்லது. மக்களே சூர்யா எதுவும் சொன்னானா? ஆமாப்பா, கீழே விழுந்ததுல படி தலையில வெட்டி இருக்குது, அதனால 7 தையல் போட்டிருக்காங்களாம், வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னான்.
மக்களே வேற எதுவும் பயப்படுறதுக்கு இல்லைல்ல?
ஆ இல்லைம்மா, நம்ம பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லையா. ஏன்னா இதுக்கு முன்னால் அடிபட்டது லெஃப்ட் சைடு தலையில கீழ் பகுதியில் அடிபட்டிருக்குது, இப்போ அடிபட்டிருக்குது ரைட் சைடில். அதுவும் படி வெட்டினாலே 7 தையலோட முடிஞ்சிட்டு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்கேன் ரிப்போர்ட்ல தெளிவாக பார்த்தேன், அதுக்கு இதுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்னான்.
அப்பா இப்போதாப்பா உயிரே வந்த மாதிரி இருக்குது.
ஆனால் அத்தை அஞ்சலி கண் முழிச்சாதான் அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருக்கா இல்லையான்னு தெரியுமா? என்ன மக்களே சொல்ற? அவள் விழுந்த பயத்தில் ஒருவேளை அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர சான்ஸ் இருக்குது, எதனால அவள் கண் முழிச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான்.
சரி மக்களே, அவளுக்கு வேற எதுவும் ஆகலைல்ல, அதுவே எனக்கு போதும்.
சரிம்மா, நான் உங்களுக்கு டீ எதுவும் வாங்கிட்டு வரட்டா? வெளியே தான் போகிறோம். வேண்டாம் மக்களே, நீங்கள் எதுவும் போய் குடிங்க, எங்களுக்கு எதுவும் வேண்டாம். ம் சரிப்பா. வயிறு வலிக்குதா ரியாமா?
இல்லைங்க, இப்போ வயர்லாம் வலிக்கலை. ஆனால்
இதுதானே நீ கேட்குறது?
ம்.
இந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வா.
எங்க போகலாமா?
ம், போவோம்மா.
ஆ, நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகலையா?
இல்லைம்மா.
சரிங்க, அப்போ போகலாம்.
எதனால தான் அஞ்சலிக்கு இப்படி ஆகிட்டே இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல ரியாம்மா.
எதுக்கு இப்படி தொடர்ந்து அவள் வாழ்க்கையில் சோதனையாகவே வந்துட்டுருக்கு?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல ரியாம்மா. நான் கொஞ்ச நேரம் தோலை சாஞ்சிக்கவா? ஐடன் அழுகிறத பார்க்க என்னால் முடியல ரியா.
வருத்தப்படாதுங்கம்மா, எல்லாம் சரியாகும்.
இப்போதான் அவங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தாங்க, அதுக்குள்ள இப்படி ஆயிட்டு.
எல்லாம் சரியாகும், நீங்கள் வருத்தப்படாதுங்க. மாப்பிள்ள, அஞ்சலி என்னாச்சு?
அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை. என்னால் அஞ்சலியை ஒழுங்கா பார்த்துக்க முடியல, அதனால தானே அஞ்சலிக்கு இப்படி ஒரு பிரச்சனை.
ஐயோ மாப்பிள்ள, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதுங்க, அஞ்சலிக்கு ஒன்றும் ஆகாது.
அஞ்சலி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. அவளுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் நான் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது எப்படி நடந்துன்னு எனக்கே தெரியல அத்தை.
ஐயோ மாப்பிள்ள, நீங்கள் இந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க, அஞ்சலிக்கு எதுவும் இருக்காது. சம்மந்தி, அஞ்சலி இப்போ எப்படி இருக்கா சம்மந்தி? இன்னும் கண் முழிக்கலை. டாக்டர் என்ன சொல்கிறாங்க? இதுக்கு முன்னால் அடிபட்டது இடது பக்கம், இது வலது பக்கம்தான் அடிபட்டிருக்குது. படி வெட்டினால யாழ் தையல் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவான்னு சொன்னாங்க சம்மந்தி. வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அவளுக்கு பழசெல்லாம் எதுவும் ஞாபகம் வராதுல்ல? அது அவ கண் முழிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியும்னு சொல்கிறாங்க. எல்லாம் அந்த கடவுள் கையில் தான். எதுக்கு தான் அஞ்சலிக்கு இப்படி நடக்குதுன்னு எனக்கே தெரியலை. நீங்கள் எதுவும் வருத்தப்படாதுங்க சம்மந்தி, நம்ம அஞ்சலிக்கு எதுவுமே ஆகாது. கடவுள் மேலே தான் பாரத்தை போட்டுட்ருக்கேன். அவளுக்கு உங்களை மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தையும் நல்ல வாழ்க்கையும் கொடுத்தவர் கண்டிப்பாக அவளை வாழ வைப்பார். மாப்பிள்ளை, நீங்கள் கொஞ்ச நேரம் கூட தூங்கியிருக்க மாட்டீங்கல்ல? வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கலாம்.
வேண்டாம் அத்தை, எனக்கு அஞ்சலியை விட்டுட்டு போகவே மனசு இல்லை.
மக்களே போம்மா, கொஞ்ச நேரம் வீட்டில் போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வா. அண்ணனும் ரியாவும் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, நீயும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாமா.
வேண்டாம்மா, நான் இங்கே இருக்கேன்.
மக்களே, என் செல்ல பிள்ளையில போயிட்டு வாம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. உன் உடம்பை நீ கெடுத்துக்காத. அஞ்சலி கண் முழிச்சதும் உனக்கு நாங்கள் சொல்லியோம்.
நீங்கள் இங்கே தனியாக இல்லாமல் இருப்பீங்க, நான் இருக்கேன், ஒன்றும் இல்லை.
மக்களே, இங்கே ராகுல், சூர்யா, ரித்தி எல்லாரும் இருக்காங்க இல்லாமா. வாங்க மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. நீங்கள் உங்கள் உடம்பு அப்படி கெடுத்துக்காதுங்க.
ம், சரி. ஆனால் அஞ்சலி கண் முழிச்சதும் உடனே எனக்கு கூப்பிடுங்க.
சரி மக்களே.
ஆ ரியா, இனிமே நீ போய் குளிச்சுட்டு வாமா.
ஆ சரிங்க.
வயிறு வலி எப்படி இருக்கு?
ஆ அதெல்லாம் முடிஞ்சுங்க.
அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தனே, அது உனக்கு யூஸ் ஆகலையா?
அது யூஸ் ஆச்சு. ஆனால் அது.
ஓ சரி, எனக்கு புரிஞ்சு புரிஞ்சு. நீ போய் குளிச்சுட்டு வா.
ஆ ஓகேங்க.
ம் சரி, ரியா குளிச்சுட்டு வரட்டும், நம்ம அது வரைக்கும் இதில் உட்காந்துருப்போம். என்ன டோர் திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது? ஐடன் வந்துட்டானோ? சரி, கீழே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த இடத்த பார்த்தாலே என் அஞ்சலி உளுந்ததான் ஞாபகம் வருது. டேய் தம்பி. ப்ரோ. தம்பி, நீ இப்படி வருத்தப்படாதடா, என்னால் அதை பார்க்க முடியலடா. ப்ரோ, என் அஞ்சலி யாருக்கு என்ன பாவம் பண்ணா ப்ரோ? எதுக்கு அவளுக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது ப்ரோ? இங்க பாருடா தம்பி, அஞ்சலிக்கு எதுவும் ஆகாதுன்னா நீ இந்த மாதிரி வருத்தப்படாத. முடியல ப்ரோ என்னால. உன் அஞ்சலிக்கு எதுவும் ஆகாதுடா. நீ அவ மேல வச்சிருக்க காதல் உண்மைடா. அதனாலதான் கடவுளே உன்கிட்ட கொண்டு அஞ்சலி சேர்த்தாரு. உன்கிட்ட கொண்டு அவர் சேர்த்துட்டு எப்படிடா உன்னை விட்டு அவளை பிரிப்பாரு? அவளுக்கு பாஸ்டெல்லாம் ஞாபகம் வந்தா கூட நீ வேணா பாரு, உன் அஞ்சலி கண்டிப்பா உன்னை அக்செப்ட் பண்ணிப்பாடா. உன்னை விட்டுலாம் போக மாட்டா. நீ அதை நினைச்செல்லாம் பயப்படாத. சரி ப்ரோ.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
செல்ல தம்பி குட்டி, அண்ணன் இருக்கும்போது இப்படி இப்படி அழக்கூடாது. தம்பி தம்பி அழக்கூடாது.
தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் எங்கும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுடா, எல்லாம் சரியாகும். ம் சரி ப்ரோ. ரெஸ்ட் எடுக்கிறேன், நாங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டு இருந்துட்டு எதுவும் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, சரியா? சரி ப்ரோ, கொஞ்ச நேரம் தூங்குறேன். சரிடா. நான் கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு மேலேயே வந்தாச்சு. இன்னும் ரியா குளிச்சு முடிக்காமல இருக்கா? இந்த பொண்ணுங்களே இப்படிதான், குளிக்கிறதுக்கு அதிக நேரம், ட்ரெஸ் மாத்துறதுக்கு அதிக நேரம். எப்பப்பப்பப்பா. சரி, இதில் நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். பாவம் தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான்.
இவ வரதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. ஒருவேளை மறுபடியும் வயிறு வலி வந்துட்டா என்ன? ஆனா வயிறு வலி முடிஞ்சுன்னுலாம் சொன்னா. சரி வரட்டும். அடடா, நான் இதை எப்படி மறந்தேன்? 5 நாள் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்துக்கலான்னு சொன்னாலே. வரட்டு வரட்டு இன்னைக்கு. அப்பப்பா, 5 நாளும் 5 யுகம் மாதிரி இருந்துப்பா எனக்கு.
மொத்த மழை இங்கு கொட்டி தீராதோ தீராதோ.
ஐயோ, என்னை இப்படி கொல்லுறாளே. 5 நாள் நம்ம கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணதுக்கு கிஃப்டா இருக்குமோ? ஐயோ, ஏன்டி என்னை இப்படி சாவடிக்கிற? என்ன ரியாமா, என்னை ஒரேடியா கொன்னுடலான்னு எதுவும் பிளான் பண்ணியிருக்கியா என்ன?
என்னது கொல்லுறனா? புரியல.
அது அது நம்ம நம்ம பேசிக்கிட்ட மாதிரி நீ சொன்ன அந்த 5 நாள் முடிஞ்சதில்ல, அதான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணி ஒரேடியாக என்ன போட்டு தள்ளிடலான்னு எதுவும் பிளான் பண்ணுறியா?
இல்லையே, இந்த ட்ரெஸ்ஸு நான் முன்னால் வீட்டில் இருக்கும்போது போடுவேன். அதுவும் ரூமுக்குள்ளாடி மட்டும்தான் போடுவேன். வெளியே எங்கேயும் போட்டுட்டு போக முடியாது. இன்னைக்கு சரி ரொம்ப நாள் ஆகுதேன்னு சொல்லி தான் இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டேன். வேறு எதுவும் இல்லையே.
அடே அஜய், உன்னை இன்னைக்கு வச்சு செய்ய போறாடா. ஃபேஸ் எதுக்கு இப்படி டல்லா வச்சிருக்கான்னு தெரியலையே. என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா? ஃபேஸ் ஏன் டல்லா வச்சிருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். மக்கு மக்கு, சரியான மக்கு. நான் எதுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு கூட புரிய மாட்டேங்குதே.
என்னடி என்ன ரொம்ப சீண்டி பார்க்குற போல.
அடடடடா, அப்படியெல்லாம் இல்லையே.
ரொம்ப ஓவரா போராடி நீ. அப்புறம் பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்கோ.
என்ன பின் விளைவுகள்? புரியலையே.
அது நீ இந்த 5 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டால, அதான் ஒரு 9 மாசத்துக்கு உன்னை கஷ்டப்படாம வைக்கலான்னு பார்க்கேன்.
அதுக்கு
என்னடி அதுக்கு இதுக்குன்னு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க, இன்னுமா புரியல? இங்க வாடி நீ ஃபர்ஸ்ட்.
ஆ விடுங்க, கத்துவேன்.
கத்து, எவ்வளவு வேணாலும் கத்துடி, பார்க்கலாம் யார் வாரான்னு.
இரவுகள் பத்தி எரியாதோ ஜானுதம் மாறுதோதோ இங்கு உந்தன் கையில் சொர்க்கம் பொல்லாயிரவோ சொல்லா உருவோ எல்லாரவனை வீடு எங்கும் உசுரோ கண்ணாளா பெண்ணாளா கண்ணாளா இன்னும் ஒரு விந்தன் கதை.